ஒரு சகாப்தம், ஒரு சாதனையாளன், இடைவெளி இல்லாமல் நம் சிந்தையில் உலா வந்த உதுமான் கனி. அறிவிப்பாளர்கள் அவரை வைத்து தங்களை அளந்து பார்த்தார்கள். பழகியவர்கள் பக்கத்தில் இருக்கவே ஆசைப்பட்டார்கள். நல்ல நண்பர்கள் அவரை விட்டு நகர்ந்து போனதாய் ஞாபகம் இல்லை. கனி நல்ல கலைஞர், மனிதர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம்தான் முதன் முதலாக ஒரு அறிவிப்பாளர் அறிமுகமான திரு இஎஸ்ஜே சந்திரன் அவர்கள் வந்து என்னை வசந்த மாலை அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் அறிவிப்பாளராக பணியாற்ற சொன்னார். அதில் தொடங்கி பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள், வசந்த மாலை, ஒலி ஒளி, கலைத்திறன் எண்பத்தி ரெண்டு, உதயதாரகை எண்பத்தி நான்கு, அப்புறம் மாலை மதுரம், சொற்போர் போட்டிகள், மற்றபடி இப்போ சமீபத்தில் ஏ நிகழ்ச்சி அப்படின்னு சுமார் இருபத்தி ஒரு வருஷமாக பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் பங்கெடுத்திருக்கேன்.
எண்பதுகளின் துவக்கம். Tamil தொலைக்காட்சி தன்னை புதுப்பித்துக் கொள்ள முயன்ற காலகட்டம். நேரடி ஒளிபரப்பில் ஒரு நிரந்தரம். சனிக்கிழமை நிகழ்ச்சிகளில் கனி இருந்தால் ஒரு தனி சந்தோஷம்.
அது ஆரம்பத்தில் என்னை எப்படி ஒரு அறிவிப்பாளராக அடையாளம் கண்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு நடிகனாக தான் வந்தேன். நாடகங்களில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் தான் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு அந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு இடையில ஒரு நான்கு நாடகங்கள் நடித்தேன். அதற்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் எஸ் ஜே சந்திரன் அவர்கள் என்னை அழைச்சு, இந்த நிகழ்ச்சியில் நீ தான் அறிவிப்பாளர் அப்படின்னு சொன்னார். எனக்கும் உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது.
நான் அறிவிப்பாளர்கள், பங்கு நிகழ்ச்சிகளை படைப்பாளர்கள் அவர்களுக்காக ஒரு பயிற்சி பட்டறை நடத்தி கொண்டிருந்தேன். அதில் கனி ஒரு சிறுவனாக வந்து சேர்ந்து அந்த பட்டறையில் கலந்து கொண்டான். அப்பொழுதே அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதை நான் முடிவு செய்துவிட்டேன்.
அறிவிப்பாளர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே என்கிட்ட இல்லை. அதற்கு பிறகுதான் ஒரு அறிவிப்பாளராக பணியாற்ற தொடங்கி மேலும் மேலும் எனக்கு பல தயாரிப்பாளர்கள் வாய்ப்பு கொடுத்ததுனால தொடர்ந்தாற் போல இப்போ அறிவிப்பாளனாகவே ஆயிட்டேன்.
சுமார் ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் பாட்டுத்திறன் போட்டியில் மூவாயிரம் வெள்ளி பரிசு பெற்றார் ஒரு கலைஞர். அதில் எனக்கு பங்கு தருவதாக சொல்லிவிட்டு இது நாள் வரை டிமிக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார் அந்த கலைஞர். அப்போது மாஞ்சோலை கிளியே வேப்பந்தோப்பு குயிலே என்று பாடி இப்போது உச்சிமலை தேனே பச்சைமலை பூவே என்று பிதற்ற வருகிறார். இன்னும் கொஞ்ச நாள் சென்றா பேர்ட் பார்க் மயிலே மண்டாய்சு குயிலே என்று பாடினாலும் பாடுவார். ரசிகர்களே, சீனி முகமது.
பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேனு, குத்தங்குறையேது நீ நந்தவனத்தேரு.
அழகே பொண்ணு மணி, சிரிச்சா வெள்ளி மணி, கிளியே கண்ணுரங்கு தூரி தூரி, பச்சை மலை பூவு நீ உச்சி மலத்தேன்.
முதல் நிகழ்ச்சி பெரிய பிரமாதமான வெற்றியாக அமைந்தது. அப்போது கனியிடம் சொன்னேன், போன முறை உனக்கு நான் அறிவிப்புகளை எழுதி கொடுத்தேன், இந்த முறை யார் யார் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்பதை மட்டும் நான் சொல்லப் போகிறேன். உனக்கு அந்த திறமை இருக்கிறது, உன் மனதில் அந்த நேரத்தில் என்ன தோன்றுகின்றதோ அதை நீ அறிவிப்பாக செய்.
இதுவரை இரண்டு நிகழ்ச்சிகளை கண்டிருப்பீர்கள். இந்த நிகழ்ச்சியினை பற்றிய உங்கள் என்ன?
மிகவும் நல்லாவே இருந்தது, சிறப்பாகவும் இருந்தது.
என்னுடைய அறிவிப்பு பற்றி ஏதாவது?
நீங்க ரொம்ப நல்லா நடத்திக்கிட்டு வர்றீங்க.
காற்று என் பக்கம் வீசும் போது, காலம் என் பெயரை பேசும் போது, வாழ்வு எனது வாசல் வருது, கவிதை பாடு குயிலே குயிலே, இது வசந்தமே.
கவிதை பாடு குயிலே குயிலே, இது வசந்தமே.
நன்றாக செய்தான். அதிலிருந்து கனியுடைய புகழ் மிக வேகமாக பரவியது.
கனின்னு சொன்னா கனிமொழி, கணீர் குரல், கண்ணியமான பண்பு, கன்னித் தமிழால் பல ரசிகர்களை ஈர்த்து கொண்டவர்.
பொன்னூஞ்சல் ஆடும் இளமை, வண்ணங்கள் தோன்றும் இயற்கை, இதனால் ஒரு உல்லாசம், ஒரு சந்தோஷம். யாருக்கு என்று கேட்கிறீர்களா? ஆஷா மேனனுக்குத்தான்.
எத்தனையோ கலைஞர்களின் பெயர்கள் கனியின் அறிவிப்பு திறமையினால் மிக பிரபலமாயின. எந்த கலைஞரையும் மக்கள் மத்தியில் மகத்துவம் பெறச் செய்யும் வித்தை ஒன்றை கற்றிருந்தார் கனி. நிகழ்ச்சியில் விளையாட்டு அங்கம் என்றாலும் அதில் ஒரு வித்தியாசம்.
வர வர ஒரு மிகச்சிறந்த மக்கள் திலகம் போலவும் நடிகர் திலகமும் போலவும் வரைந்து கொண்டிருக்கிறார் இவர். அடுத்த போட்டியாளர் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். உம் ஏறக்குறைய என்ன மாதிரியே இருக்குங்க. சரி,
நம்ம எல்லார்கிட்டையும் ஒரு குழந்தைத்தனம், குழந்தை உணர்வு இருக்கு இல்லையா? சொல்லுவாங்க, அது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸில் நம்மக்கிட்ட ஒரு பேரண்ட், ஒரு அடல்ட், ஒரு சைல்டு அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் இருக்கும். எனக்குள்ளே இருந்த அந்த குழந்தை உணர்வு, நகைச்சுவை உணர்வை வெளிக்காட்டுறதுக்கு இந்த மாதிரியான அந்த கேம் செக்மெண்ட்ஸ் எல்லாம் உதவி புரிஞ்சது. ஸோ அதில் ஒரு விளையாட்டுத்தனமாக இருக்கணும், ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நானும் அவங்களோட பங்கேற்றேன். இயல்பாக செய்தது தானே தவிர அதற்காக தனியாக என்னை மாற்றிக்கொண்டோ அல்லது எந்த ஒரு யதார்த்தம் இல்லாத ஒரு உணர்வை நான் வெளிப்படுத்தலை. அப்போது வந்துக்கிட்டு அவங்களும் பங்கெடுக்கிறவங்களுக்கும் ரொம்ப சுலபமாக இருந்தது என் கூட பேசுறதுக்கு, பழகிறதுக்கு.
பதினாறு பதினேழு வயசுங்கிறது ஒரு முன்மாதிரியை தேடுற வயது, ரோல் மாடல்னு சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற ஒரு வயது. அந்த வயதில் தான் நான் உதுமான் கனியை சந்தித்தேன். நான் வந்து இளையர் அரங்க நிகழ்ச்சிக்காக போவேன். அவர் வந்து மாலை மதுரை கதம்ப நிகழ்ச்சிக்காக வருவார். ரெண்டு பேரும் வந்து மேக்கப் போடுறதுக்கு ஒரே ரூமுக்கு தான் போவோம். அந்த மேக்கப் அறையில் துவங்கியது தான் எங்களுடைய நட்பு.
தலையை குனியும் தாமரையை பார்த்து நிமிரச் சொல்கிறான் தலைவன். தாமரைக்கும் வேர்க்கிறது. பின் ஒரு ஓடை நதியாகிறது. அந்த நதியோர சகாப்தங்களை கானம் பாட வருகிறார்கள் மலர்விழி சூரியமூர்த்தி.
தலையை குனியும் தாமரையே.
என்னை எதிர்பார்த்து வந்த.
எனக்கு வந்து ஒரு அஞ்சாறு வயசு இருக்கும். சனிதோறும் கனி வந்தா அந்த நிகழ்ச்சி பாக்குறதுக்கு வீட்டுல அனுமதி உண்டு. எல்லாரும் வந்து ஆடலை பத்தி பேச மாட்டாங்க, பாடலை பத்தி பேச மாட்டாங்க. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் கனியோட தமிழை பத்தி பேசுவாங்க. சோ அந்த வயசுலயே எனக்கு வந்து ஓ கனி Tamil, கனி Tamil அப்படின்றதுதான் எனக்கு தெரியும். அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அந்த வயசுலயே நான் என்ன செய்வேன், நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே போய் முகம் பார்க்குற கண்ணாடி முன்னாடி உட்காந்துட்டு நான் வந்து அவர் சொன்ன வரிகள் ஒரு இரண்டு மூன்று வரிகளாச்சும் மனப்பாடம் ஆயிருக்கும். அப்படிதான் வந்து கனி என்னோட வாழ்க்கையில வந்து ஒரு அவரை பார்த்து அவர் மாதிரி பண்ணணும்ன்ற ஒரு ஆசை அந்த வயசு அந்த வயசுலயே எனக்கு வந்து அவர் கொடுத்திருக்காரு.
இவரைப் போல என்று இந்த துறைக்கு வந்தவர்கள் ஏராளம்.
வணக்கம் ரசிகர்களே, Singapore ஒலிபரப்பு கழக ஸ்டுடியோ ஒன்றிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பாகும் கலைத்திறன் எண்பத்தி இரண்டு எனும் Tamil பாட்டு திறன் போட்டி நிகழ்ச்சியின் இரண்டாவது காலிறுதி சுற்றில் சந்திக்கின்றோம்.
பாட்டுத்திறன் போட்டிகளை ரசித்தவர்கள் கனியின் படைப்பை அதைவிட ரசித்தார்கள். போட்டி போடாமலேயே அந்த போட்டிகளில் வென்றவர் உதுமான் கனி.
மகிழ்ச்சி.
படிக்கும்போது சந்தித்தோம். பிறகு ஒன்றாக நேஷனல் சர்வீஸ் செய்யும்போது போலீஸில் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம். அவர் முதல் முதல்ல போனார், அப்போ நான் பிறகு போனேன். இருவரும் டிராஃபிக் போலீஸ் வந்து பணிபுரிந்தோம். அதில் வந்து அதில் தான் நட்பு ரொம்ப வளர்ந்தது. சிறு காலம் ஒன்றாக குடியிருந்தோம். பிறகு எனக்கு திருமணம் ஆகும்போது அவர் தான் எனக்கு மாப்பிள்ளை தோழராக இருந்தார். அவருக்கு திருமணம் ஆகும்போது நான் அவருக்கு மாப்பிள்ளை தோழராக இருந்தேன். நட்பு வந்து சகோதர நட்பாக மாறியது. அவர் பர்சனாலிட்டி எப்படி இருக்கோ அதே தான் நீங்கள் டிவியில் பார்த்துருப்பீங்க. அவர் படிக்கும் போதும் அவர் நடைமுறையில் நடக்கிற விதம், பேசுகிற விதம், நண்பர்களோட பேசுகிற விதம், அதே ஒரு கனிவோடு பேசுவார். எப்போதும் சிரித்த முகம். நான் எவ்வளவு ஆண்டு காலமாக நான் அவருக்கு பழகியிருக்கேன். இது வரைக்கும் அவர் கோவம் வந்ததை நான் பார்த்ததில்லை.
கேலி, கிண்டல், நகைச்சுவை இவரது பலம் எனில் சமூக அக்கறை இவரது நிஜம். தன்னை சுற்றி நிகழும் அத்தனையின் மீதும் ஒரு தார்மீக ஈடுபாடு கொண்டவர் கனி. இளையர்கள் கல்வியில், தொழிலில், வாழ்க்கையில் வெல்ல வேண்டும் என்ற எண்ணம் நிறைய இருந்தது இவரிடம். அது பல நிகழ்ச்சிகளின் வழி பிரதிபலித்ததில் வியப்பில்லை.
அவர் ஒரு என்னுடைய பழைய மாணவர், முன்னாள் மாணவர் என்பதை காட்டிலும் அண்மை காலத்தில் அவர் படித்து முடித்த பின்னர் பட்டப்படிப்பு படித்து ஒரு வழக்குரைஞர் ஆன பிறகு அவர் சமுதாயத்தில் அவர் காட்டி வந்த அக்கறை, அவருடைய ஈடுபாடு, கலைத்துறையில் அவர் காட்டி வந்த ஈடுபாடு, இவையெல்லாம் என்னை அப்படியே அவரை பற்றி நினைத்து நெகிழ வைத்து விட்டது.
தொடக்கப்பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு ஏபிசி மட்டும் தெரிந்தால் போதும் என்ற எண்ணத்தை பெற்றோர்கள் கைவிட வேண்டும். அதற்கு மேலான பல திறன்களை அவர்கள் பெற்றிருக்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக வாசிப்பு திறன்.
நீங்கள் போய் இன்னொருத்தட்ட இதை செய்யணும், அப்படி செய்யணும், அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி அவங்களும் விரும்புகிற அளவுக்கு செய்யணும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து மற்றவங்க நம்மக்கிட்ட அதை சொன்னால் எப்படி நம்ம ஏற்றுக்குவோம் அப்படிங்கிறத எண்ணி பார்த்து அந்த வகையில் சொல்ல முயற்சித்திருக்கேன்.
சிராங்கூன் ரோட்டில் உள்ள நகை கடைகளுக்கு சென்று பாருங்கள். பொருளாதாரம் மந்த நிலையா, அதுவும் Singapore இலா என்றொரு சந்தேகம் நிச்சயமாக உங்களுக்கு எழும். தங்க நகை வாங்குவதில் நம்மவருக்கு அப்படி ஒரு ஆர்வம். ஏன் ஏன் ஏன்?
நம்ம போட்ட அலங்காரம் பார்க்கறதுக்கு தான் வாங்குறோம்.
<laughs> அவரது புன்னகையோடு புன்னகை அழகாகத்தான் இருக்கிறது.
யாருக்குமே அறிவுரை சொல்றது அப்படிங்கிறது பிடிக்காது. நீங்கள் போய் இன்னொருத்தட்ட இதை செய்யணும், அப்படி செய்யணும், அப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். அப்படி அவங்களும் விரும்புகிற அளவுக்கு செய்யணும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத யோசித்து மற்றவங்க நம்மக்கிட்ட அதை சொன்னால் எப்படி நம்ம ஏற்றுக்குவோம் அப்படிங்கிறத எண்ணி பார்த்து அந்த வகையில் சொல்ல முயற்சித்திருக்கேன். ஸோ இரண்டு நிகழ்ச்சிகளையுமே நான் நானாகவே இருந்திருக்கேன். யதார்த்தமாகவே அந்த ஒரு நான் சொன்ன மாதிரி அந்த கேலி நிகழ்ச்சிகளில், விளையாட்டு செக்மெண்ட்ஸில் என்னுடைய அந்த குழந்தை உணர்வு, நகைச்சுவை உணர்வு எப்படி வெளிப்பட்டதோ அதே சமயத்தில் ஏன் உங்கள் சிந்தனைக்கு போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கும் போது சமூக சிந்தனை எனக்கு இருக்குது, அந்த சமூகம் எப்படி இருக்கணும், இந்த சமூகம் எப்படி மாறணும் அப்படிங்கிற உணர்வுகள் எனக்குள்ளே இருக்கும்போது அதை இயல்பாகவே நான் எப்படி மற்றவங்க கிட்ட சொல்ல விரும்புகிறேனோ அதை தான் அப்படி சொல்லியிருக்கிறேன். அது உண்மையிலேயே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமைந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் வரைக்கும் நம்மளுடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை ரொம்ப ஆழமா சிந்திக்க தூண்டிய ஒரு நிகழ்ச்சின்னு எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா சமூக சிந்தனையை தூண்டுறதுக்கு அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி அதற்கு ஆரம்பம்னா உங்கள் சிந்தனைக்கு. ஸோ அந்த நிகழ்ச்சியை நான் பங்கெடுத்தது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை பார்த்து பாதிக்கப்பட்ட பல குடும்பங்களை நான் பார்த்துருக்கேன். அவங்களாம் வந்து என்கிட்ட நன்றி சொல்லியிருக்காங்க. ப பல கருத்துக்களுக்கு வந்துக்கிட்டு இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்த நிகழ்ச்சிகள் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. இப்போ ஏன் கூட வந்துக்கிட்டு பல கருத்துக்களை யாருமே தொடாத பல அம்சங்களை அந்த நிகழ்ச்சியில் தொட்டிருக்கு. பட் இதற்கு எல்லாமே ஆரம்பம் உங்கள் சிந்தனைக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதனால் அந்த நிகழ்ச்சியை நான் படைக்க போது உண்மையிலே ரொம்ப பெருமைப்பட்டேன்.
நம்முடைய கலாச்சாரத்தில் உள்ள பல பாடல்கள் பண்ணணும்னு ஒரு ஒரு ஆசை இருந்தது. அதாவது தாலாட்டு, அதில் ஒரு பாட்டு, அதே போல் ஒரு கும்மி, இதுலலாம் ஒரு பாட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் ஒப்பாரிங்கிறது வந்து ஒரு பகுதியாக செய்யலாம் அப்படின்னு நான் வந்து அவர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்னார், தாலாட்டு சரிப்பா, ஆனால் ஒப்பாரிங்கிறது வந்து நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வீட்டில் என்ன நிகழ்வுன்னு நமக்கு தெரியாது, அதை தவிர்த்திடலாம் அப்படின்னாரு. அந்த அளவுக்கு பிறருடைய எண்ணங்களை மதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் அவர்.
கனி நன்றி மறப்பவர், என்னை ஏமாற்றியவர்.
ம் ம்
கனி எனக்கு எதிரி.
<laughs>
ஏன்னா நான் அறிவிப்பு செய்ய ஆரம்பிக்கும் போது எனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லை, எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கனி மாதிரி நான் செஞ்சேன்னா கனி அளவுக்கு வர முடியுமான்றது சந்தேகம். மக்கள் ஒன்னே யோசிப்பாங்க, ஒரு கனி மாதிரி செய்யலையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால கனி என்ன செய்யறாரோ அது மாதிரி நான் செய்யக்கூடாதுன்னு ஒரு தீவிரமா இருந்தேன். அவர் வந்து அவருடைய நடையே வேற, அவர் பேசக்கூடிய Tamil ஒரு வித்தியாசமா இருக்கும், அடுக்கு மொழியில பேசுவாரு. சரி, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு உரைநடை Tamil அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் எடுத்துக்கிட்டேன். அதனால எனக்கு ஒரு ஒரு எதிராக இருந்து எப்படி எனக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குறதுக்கு ஒரு உதவியாக இருந்தாரோ, அதனால கனி எனக்கு ஒரு எதிரி அப்படின்ட்டு.
கலகலப்பாக அரங்கேறிய இந்த நிகழ்ச்சி போலவே உங்களுக்கு இந்த வருடம் மகிழ்ச்சிகரமாக அமைய வாழ்த்து கூறி இப்போது விடைபெறுவது உதுமான் கனி, தியாகராஜன்.
மல்லிகா பீட்டர்ஸ்.
நம்ம டிவியில பார்க்கும்போது ரொம்ப சுலபமா செய்யறாரு, அது ரொம்ப சுலபமா செஞ்சுட்டு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு தோணும் தோணுச்சு. அதனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது, அந்த வாய்ப்பு யாரால வந்ததுன்னா கனியினால தான் வந்துச்சு. என்யூஎஸ்ல நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சில நாடகங்கள் போட்டேன். அதை பார்த்துட்டு கனி என்னை அறிமுகப்படுத்தினாரு இந்த மாதிரி செய்யறதுக்கு. நான் ஒரு தைரியத்தோட வந்தேன், கனி தான் செய்யறாரு, நாமளும் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. அங்க போய் செஞ்ச பிறகுதான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது இவ்வளவு கஷ்டம் அப்படின்ட்டு. அவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயத்த அப்படி அனாயாசமா அப்படி கனி செஞ்சுட்டு போயிடுவார். அதனாலதான் அவர் என்னை ஏமாற்றியவர்.
நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஆவலை தூண்டணும். நீங்க சொல்ற விதத்துல இந்த நிகழ்ச்சியில ஏதோ இருக்கு அப்படின்னு அப்படி இருக்கணும். அந்த நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சியா இருக்கணும். சும்மா நல்ல ஒரு அறிவிப்பாளரை போட்டுட்டு ஒரு டப்பா ப்ரோக்ராமை கொடுத்தீங்கன்னா கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதே போல நல்ல ஒரு நிகழ்ச்சியை ஒரு அறிவிப்பாளரை கெடுக்கவும் முடியும். ஸோ இரண்டுமே நல்லா இருக்கணும். தயாரிப்பா அதான் நான் சொல்றேன், தயாரிப்பாளரும் அந்த அறிவிப்பாளரும் கூட்டு பணியாற்றணும். ஏன்னா அறிவிப்பாளர் அப்படிங்கிறவர் முழுக்க வராரு, நிகழ்ச்சி முழுக்க வராரு. மற்ற கலைஞர்கள் ஒவ்வொரு அங்கத்தை படைச்சிட்டு போயிடலாம். அந்த தயாரிப்பாளருக்கு எந்த அளவுக்கு நிகழ்ச்சியில முழு ஈடுபாடு இருக்கோ அதே மாதிரி அறிவிப்பாளருக்கும் முழு ஈடுபாடு இருக்கணும், பங்கும் இருக்கணும். ஒவ்வொரு அங்கமும் எப்படிப்பட்டது, எதற்காக படைக்கப்படுது, அதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத உணரணும்.
பல முறை நம்மோடு சேர்ந்து புத்தாண்டை வரவேற்றவர். இவர் வரவேற்கிறார் என்றால் புத்தாண்டு கூட புன்னகையோடு பூக்கும் என்று தயாரிப்பாளர்கள் உறுதியாக நம்பினார்கள்.
சமீந்தராஜ் ஒரு முன் உதாரணம் நினைக்கிறேன். பாட்டு அப்படிங்கிறதோட தன்னுடைய கல்வியையும் கவனிச்சுக்கிறாரு. இந்த உதாரணத்தை அந்த அடுத்த ஆயிரம் ஆண்டுல நம்மளுடைய இளங்கலைஞர்கள் ஒவ்வொருத்தரும் பின்பற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய அவா.
<laughs> எது செய்ய விருப்பம் அப்படின்னு சொ சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா எல்லாத்துலேயுமே எனக்கு ரொம்ப ஆழ்ந்த ஈடுபாடு கொடுத்தது Tamil மொழி.
நான் பணியாற்றிய Tamil கற்பித்த டன்மன் உயர்நிலைப் பள்ளியில் அவர் மூன்று ஆண்டுகள் அங்கு படித்தார். ஆனால் அங்கு படித்த மாணவர்களிலே அவர் ஒரு தனித்தன்மையுடன் விளங்கினார். அவரிடத்துல Tamil பற்று, Tamil மொழி ஆர்வம் மிக மிக அதிகம்.
நான் ஆரம்பத்திலிருந்தே Tamil பேசாத ஒரு சூழலில் தான் வாழ்ந்துட்டு வர்றேன். என்னுடைய வேலை இடத்துலையும் சரி, நான் ஒரு பதினேழு வருஷமாக ஒரு காவல் அதிகாரியாக இருந்தேன். அப்படி பணியாற்றும் போது என்னுடைய வேலை இடத்துல Tamil பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ கடந்த ஆறு வருஷமாக ஒரு வழக்கறிஞராக பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கேயும் Tamil பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ தமிழை முறையான ஒரு வழியில் பேசணும், அந்த மொழியை அந்த மொழியினுடைய தரம் குறையாமல் பேசணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எழுதுறது அல்லது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் பேசுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் பொழுது அதை நான் பயன்படுத்தி கொண்டேன்.
ஊர் நடுங்கும் இருட்டு, உயிர் நடுங்கும் காற்று, உறங்கும் மெழுகுவர்த்தி, ஊமை தீப்பெட்டி, ஒரே ஒரு தீக்குச்சி உரசு.
சின்ன ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் சரி, நீண்ட ஒரு அறிவிப்பாக இருந்தாலும் சரி, அந்த ஈடுபாடு இருக்கும், அந்த நகைச்சுவை புன்முறுவல் இருக்கும், அந்த அழகு Tamil இருக்கும், அந்த தமிழை எடுத்து கையாளும் முறையும் பார்த்த உடனே கவர்ச்சியாக இருக்கும். அது கனியிடம் தான் இருந்தது.
அறிவிப்பாளர் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். இவரது இலக்கிய ஈடுபாடு பற்றி அறிந்தவர்களும் இருந்தார்கள். இது உதுமான் கனியின் இன்னொரு முகம். பள்ளி நாட்களிலேயே படைப்பாளர் இவர். கதை, கவிதை, நாடகம் என்று இவர் பறந்து கொண்டிருந்த இலக்கிய பிரதேசங்கள் பல பல. இந்த சிந்தனையாளரின் உள்ளே ஒரு கற்பனைவாதியும் வாழ்ந்து வந்திருக்கிறான். ஆனால் பூமியில் வேர்விடாத மேகங்களைப் போன்ற எழுத்துக்கள் இல்லை இவரது எழுத்துக்கள். காதலில் கூட கசக்கும் உண்மையோடு எழுதும் யதார்த்தம். கதைகளில் மனித இயல்பை மாற்றாமல் மறைக்காமல் காட்ட வேண்டும் என்ற கவனம். குழந்தையின் எதிர்காலத்தை பற்றின உன்னோட அதிகப்படியான அக்கறையினால குழந்தையே பிறக்கக்கூடாதுங்கிற எண்ணம் உன் மனசுல வேரூன்றி நிலைச்சிடுச்சு என்கிறது இவரது அஃறிணை உயர்திணை.
இது எந்த காலத்துக்கும் பொருத்தமான கருத்துக்கள் உள்ள கதைகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், சலனம்ங்கிற ஒரு கதை எடுத்துக்கோங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நான் எழுதினது. அந்த கதை ஒரு மாணவனின் சலன உள்ளத்தை காட்டுறது.
என் சுயசரிதையின் கோடிட்ட இடங்களை நிரப்ப உன்னையே நாடுகிறேன். கேள்விக்குறிகளே நீ அறிந்த விடைகளா? இவரது கவிதைகளுக்கு விளைநிலம் எது என்று தேடினால் அங்கு காதல் இருக்கும். பள்ளிப்பிராயத்தில் கொண்ட காதல் இவரது கவிதைகளின் ஆரம்பம். அதன் பிறகு கூட இவருள்ளே கவிதையை உயிரோடு வைத்திருந்தது காதல்தான். இந்த காதல் கவிதைகளில் அச்சில் ஏறாமல் அடைகாக்கப்பட்டவை ஏராளம்.
எழுத்தாற்றல் அப்பவுமே இருந்தது. அதை விட பேச்சு ஆற்றல் இருந்தது.
இன்னும் நடிப்பு ஆற்றலும் இருந்தது. இப்படி பல ஆற்றல் பல திறன்களை பெற்று விளங்கியவர் இந்த உதுமான் கனி. இளம் மாணவராக இருக்கிற காலத்திலே அவரிடத்துல இந்த தன்மைகள், அவர் வந்து வருங்காலத்தில் ஒரு பெரியவர் ஆவாருங்கிறது அப்பவே எங்களுக்கு தெரிந்தது.
நான் எழுதுறது போட்டிக்காக எழுதலை, ஏதாவது எழுதி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்துலையும் எழுதலை. அப்போ அந்த உணர்வுகள் மேலோங்கி இருக்கும் பொழுது அதை வெளிக்கொணரணும் அப்படிங்கிற எண்ணம் ஓங்கும் போது தான் இதை எழுதியிருக்கேன். அதனாலதான் நீண்ட இடைவெளியில தான் அந்த கதைகள் எழுதப்பட்டது.
உண்மையான கருத்துகள் இவரை காயப்படுத்தியதில்லை. என்னை எடை போடுங்கள், திருத்திக் கொள்கிறேன் எனும் இவரது பணிவுக்கு பலர் சாட்சி சொல்வர்.
அப்போதிலிருந்து இப்போது வரைக்கும் என்னை சந்திக்கக்கூடிய பலரும் நல்ல நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. நல்லா செய்கிற, சிறப்பாக செய்கிற அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை குறை இருந்தால் சொல்றதுக்கு ப தயக்கப்பட்டுக்கிட்டு சொல்லாமல் இருந்துட்டாங்களோ இல்லைன்னு எனக்கு தெரியாது.
இதுவரை எனக்கு அறிவிப்பாளர்களாக பணியாற்றியவர்களுள் அவரை வந்து முதல் நிலையில் வைத்து சொல்ல முடியும். அப்பேற்பட்ட அறிவு மட்டுமல்ல, எல்லோரோடும் பழகும் பண்பு அவரிடம் இருந்தது. கலைஞர்களை சில பேர் முதன்முறையாக பாட வருவார்கள். அவர்களிடம் பேசி அவர்களுக்கு தைரியம் ஊட்டி அவர்களை தட்டி கொடுத்து நான் இறங்கி வந்து அவர்களிடம் பேச வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. அந்த அளவிற்கு கனி ஒரு திறமைசாலி.
உலகத்துல பல நாடுகள்ல இருந்து எனக்கு நண்பர்கள் வாய் வாய்த்திருக்கிறதுக்கு காரணம் இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளாக தான் இருந்திருக்கு. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல நான் லண்டனுக்கு போயிருந்தேன் இந்த பேரிஸ்டர் பண்ணுறதுக்கு. அங்கே எனக்கு யாரையுமே தெரியாது. பட் இருந்தாலும் நான் ஒரு தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது என்னை அடையாளம் கண்டு அங்கே லண்டனில் வசிக்கிற ஒரு ஒரு என் கூட வந்து பேசி என்னுடைய நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துருக்கிறதாகவும் என்னை வீட்டுக்கு கொண்டு போய் நான் பங்கெடுத்த ஒவ்வொரு நிகழ்ச்சியினுடைய தொகுப்பையும் அவர் இன்னும் வச்சிருக்காரு. ஸோ அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்தது. அவரை போல இன்னும் பல ரசிகர்கள் நான் செய்த பல நிகழ்ச்சிகளுடைய ஒளி நாடாக்களை வச்சு நான் பேசின அறிவிப்புகளை கூட மனப்பாடம் பண்ணி என்கிட்டயே ஒப்பிச்சு ஒப்புவிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுனீங்க அந்த நிகழ்ச்சிகள்ல அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியான ஃபீட்பேக்ஸ் கிடைக்கும் பொழுது உண்மையிலேயே நீங்கள் ஏதோ நல்லது தான் செய்திருக்கீங்க போல இருக்கு, நீங்கள் செய்தது பலரை போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது.
நல்ல மனிதர், நல்ல கலைஞர். ஆக நான் அவளை அவரை வந்து பல தகுதிகள் வச்சு பார்க்குறேன். ஒரு படைப்பாளராக பார்க்குறேன், ஒரு நண்பராக பார்க்குறேன், ஒரு முன்மாதிரியாக பார்க்குறேன், ஒரு தந்தையாக பார்க்குறேன். அவர் பையன்கிட்ட அவர் நடந்துக்கிற விதத்தை எல்லாம் பார்க்குறேன். எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, அவரை வந்து அவரை போல முழுசா இருக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் தான். அந்த அளவுக்கு எல்லாத்துலேயும் வந்து ஒரு நிதானம், ஒரு முழுமை, ஒரு முதிர்ச்சி. ஆனா முகத்திலையும் சிரிப்புலையும் எப்போதுமே இளமை. அதான் கனி.
என் மகனது இளமைக்கும் துடிப்புக்கும் ஈடு கொடுக்க என் வயது ஒரு தடை என்று நினைக்காமல் அதையே ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை செயல்படுகிறேன். அதுபோலத்தான் மற்றவர்களுக்கு உதவுவதற்கு தங்களது வயது ஒரு தடை அல்ல என்று நிரூபித்தவர்களை இன்றைய நிகழ்ச்சியில் கண்டோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாரத் தயாரா?